ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இல்லையா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஒன்றும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வந்து சண்டே வந்து நாங்கள் Non veg எடுக்கல. மாமனார் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போயிருந்தாங்க அப்படின்றதுனால
தாத்தா
தாத்தா வந்துடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்க ஆயாவும் வந்துடுச்சு. அதனால Non veg எடுக்காததுனால இன்னைக்கு வந்து நாங்கள் Non veg எடுத்திருக்கோம். சிக்கனும் சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் தோசை. பெரியவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யூனிஃபார்ம் கூட கழட்டல, பசி பசி பசின்னு சொல்லின்னு இருக்கான். வாங்க இப்போ சாப்பாடு எந்த ரேஞ்சில் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாய்.
பாய். இப்போ இல்லை பாய், கடைசியா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது பாருங்க. தோசைக்கு வந்து மாவு கலக்கியாச்சு. சூடாக தோசை சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆ சொல்லு, மைக்ரோட்டிக் பென்சில் வந்து வாங்கியிருக்கானா, அதை வந்து சொல்கிறாங்க தர்ஷித். ஆ உனக்கும் வேணுமா? ஆ சரி, உனக்கும் வாங்கிக்கலாம். ஆ சரி, இப்பயும் வாங்கலாம். ஆ காலையிலையா? ம் சரி, இப்போ சாப்பிட்றீங்களா? ஏன்? ஆ சீச்சி கொம்பு இதோ சீச்சி கொம்பு. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். இது வந்து பெரிய கோழி, வேகணும், நல்லா வேகிறது லேட் ஆகும். இது வெந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி வந்து டின்னர் உங்களோட டிஷ் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, வெந்துச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம், அப்புறம் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து கொஞ்சம் பாதி தான் வெந்திருக்குது. இருந்தாலும் தர்ஷித் வந்து பசிக்குது பசிக்குதுன்னதுனால இப்போ தோசை சுட்டு போட்டாச்சு. பாதி வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் தான் சொன்னான். அது இன்னும் அடுப்பில் வெந்துன்னு தான் இருக்குது. இருந்தாலும் பசி தாங்க முடியல தர்ஷித்தால. எப்படி நல்லாக்குதா? ஆ ஆ நீ சாப்பிடலையா? பசிக்குதா உனக்கும்? தோசையை பார்த்ததும் பசி எடுத்துச்சா? சரி, கை கழுவலையா? எழுந்து வா, கை கழுவி கோடி. ஆ ஏழு ஏழு ஏழு. ம் வா. ஆ வருது வருது. சின்னவனும் உக்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெரியவன் சாப்பிட்றத பார்த்து சின்னவனுக்கும் சாப்பிட்ணுன்னு தோணுது. ஸோ சாப்பிட்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கு இது என்ன டின்னர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? ஆ சரி. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து சாப்பிட்டு தூங்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்,
Good night.
Good night.